என் செல்ல குழந்தையே, தேய்பிறை சஷ்டினுடைய இந்த நல்ல நாளில் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு மன மகிழ்ச்சியான செய்தியை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு மட்டுமே சொந்தமான இந்த வராகி என் வாக்கினை நீ எப்பொழுதுமே தவிர்த்து விடாதே. அம்மா உன்னை மட்டும்தான் காண வருவேன், உன்னோடு மட்டும்தான் பேச வருவேன். காலத்தினுடைய மதிப்பு தெரிந்தவருக்குத்தான் வாழ்க்கையினுடைய மதிப்பு என்னவென்று தெரியும். கடுமுனைப்பில் செலவழிக்கப்பட்ட ஒரு நாள் நல்ல உறக்கத்தையும் என் பிள்ளை நிச்சயமாக கொடுக்கும். கடு உழைப்பில் செதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையானது என் பிள்ளை நிச்சயமாக என்றுமே அழியாத புகழை உனக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பது நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளைக்கு ஒருவரை பிடித்திருக்கிறது என்றால் நிச்சயமாக குறை வைத்துக்கொள். என் பிள்ளை அவரிடமிருந்து கூடாது பெரிதாக தோன்றாது. அதே நேரத்தில் அவரிடத்திலிருந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அது அதிகமாகவே தெரியும். இதே நேரத்தில் ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அவரிடத்தில் இருக்கின்ற குறைகள் சிறிதாக இருந்தாலும் கூட அதை பெரிதாக பேச தோன்றும். அவரிடம் நிறைய அதிகமாக இருந்தாலும் கூட அது எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே யாருக்குமே தோன்றாது. பிடித்தவர்களுக்கும் பிடிக்காதவர்களுக்கும் இதுதான் வித்தியாசம். என் பிள்ளை எதுவாக இருந்தாலும் உண்மையில் அடிப்படையில் செயல்பட வேண்டும் அல்லவா? வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடக் கூடாது. நாளை அவரிடத்திலே சென்று நிற்க வேண்டிய நிலை ஒரு நாள் ஏற்பட்டுவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்குள் இருக்கின்ற பயத்தையும் தயக்கத்தையும் என் பிள்ளை தூக்கி போட்டு விட்டாயானால் வெற்றி உனக்காக மாறிவிடும். இன்று இந்த நாள் தேய்பிறை சஷ்டினுடைய விடியலில் என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் முருகப்பெருமானினுடைய ஆசிகளும் அருளும் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியும். என் அன்பு குழந்தையே, எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய கவனம் சிதறாமல் உன்னுடைய இந்த இலக்கு நோக்கிய பயணத்தையும் சிதறிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கவனத்தை சிதறாமல் நிச்சயமாக நடக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நீரானது ஏற்றுக்கொள்ளும் நீரை போல சூழ்நிலைகள் வாழ பழகி கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளை ஊனமில்லாமல் பிறந்தாலோ அது நிச்சயமாக இந்த பூமியில் சாதிப்பதற்கு இறைவன் உனக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீ சரியாக பயன்படுத்துவதும் அதை வீணாக்குவதும் உன் கையில் தான் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நீ சாதனை செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்று இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் தன்னிடத்தில் என்ன இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதை பெரிதாக நீ பொருட்படுத்தவில்லை. அதையும் மீறி சாதிக்கிறார்கள் என்றால் அதை அவர்களோடு இருந்து அவர்களுக்கு அந்த சக்தியினை நீ செய்துவிட வேண்டும் என்றுதான் அர்த்தம். என் குழந்தை எதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் பல சோதனைகளை கடந்து வருகிறார்கள். இங்கு நிறைய சாதிக்கிறார்கள். ஆனால் எந்த பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையில் வருகின்ற சாதாரண விஷயங்களை மட்டும் கடந்து உன்னால் சாதித்து விட முடியாதாம்? நிச்சயமாக முடியும். உன்னால் முடிகின்ற விஷயங்களை தான் தெய்வம் உன்னிடத்தில் எப்படியும் ஒப்படைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதை தெளிவாக செய்வதற்கு நீ எப்போதும் தயாராக இரு. தோல்வி அடைந்தவன் வாழ்க்கையில் மாற்ற வேண்டியது அவனுடைய வழிகளைத்தானே தவிர அவனுடைய இலக்கு அல்ல என்பதையும் நீ புரிந்து கொள். இந்த உலகத்தில் நாம் யாரை தான் நம்புவது என்று தோன்றும் போது உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நீ நம்ப வேண்டும். அதை மட்டும் நீ எப்போதும் நம்பினால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றிதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பணம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. ஆனால் மனிதருடையதான் பணம் எப்போதும் வாழ முடியவில்லை. இந்த பணம் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் அத்தனை பெரிய விஷயத்தையும் பிடித்து விட்டது. இன்பமும் துன்பமும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்வில் வந்து செல்கின்ற ஒரு பேருந்துதான். எதில் பயணம் செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நீ இன்பத்தை தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். துன்பத்தை தேர்ந்தெடுத்தால் காலம் முழுவதும் அந்த துன்பத்தோடு தான் பயணிக்க வேண்டி வந்துவிடும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, பணம் காசு மட்டுமோ இங்கு வாழ்க்கை? நோய் என்பதை நொடி இல்லாத உடல் இருப்பதுதான் இங்கு நல்ல வாழ்க்கையாகும். அது யாருக்கு கிடைக்கின்றதோ அவர்கள்தான் உண்மையில் நல்ல வாழ்க்கை, நல்ல மனிதர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பென்சிலில் இந்த வாழ்க்கை உனக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. அது என்னவென்று சொல்வா? கூர்மையாக எப்போதும் இருக்க வேண்டும். அப்போதுதான் எழுதுகின்ற எழுத்து அழகாக இருக்கும். அப்படி நீ கூர்மையாக இல்லை என்றால் இன்னொருவர் உன்னை சீவி விடுவார்கள் என்பதை தான் அது குறிக்கிறது. அதனால் உன்னை யாரும் செதுக்குவதற்கு முன்பாக நீயாகவே உன்னை செதுக்கிக் கொள். நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்காக பறந்து விரிந்த வாய்ப்புகள் எல்லாம் அங்கே காத்து கொண்டிருக்கிறது. வாய்ப்புகளை என் பிள்ளை உன்னை தேடி வரும் என்று எப்போதும் காத்திருக்காதே. அந்த வாய்ப்புகளை நீ தேடினால் மட்டும்தான் அது உன்னை தேடி வரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை எப்போதுமே சில நேரங்களில் சில மனிதர்கள் சில விஷயங்களை சந்திக்கும் போது சற்றென்று மனமுடைந்து இருந்து கொண்டிருக்கின்றாய். தொலைந்த அத்தனையும் துரோகத்தினுடைய சாயல் நிச்சயமாக இருக்கிறது. அத்தனையும் நினைத்து உடைந்து போகாதே. உன்னை விட்டு சென்றதெல்லாம் துரோகத்தினால் சென்றது என்பதை மறந்து விடாதே. உன்னை வந்து சேர்ந்ததெல்லாம் நிம்மதியால் கிடைத்தது என்று எண்ணி என் குழந்தை நீ மன மகிழ்ச்சியோடு இரு. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை எப்போதும் கொடுத்துவிட்ட பல கஷ்டங்களுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கையை வாழ துடிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னோடு தெய்வம் பயணிக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை எந்த ஒரு பிள்ளை தன்னுடைய மனதிற்குள் எல்லா சிந்தனைகளையும் நேர்மைகளையும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். எல்லா செயல்களுமே நாம் செய்வது சரிதான் என்று சொல்லிவிட முடியாது. செய்வது நமக்காக இருக்கும்போது தவறு வந்தாலும் சரி, அது சரியாக முடிந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தவறு நடக்கிறது என்றால் அதை திருத்திக் கொள்ளவும், சரியாகத்தான் செய்கிறாய் என்றால் மேலும் மேலும் அதில் உன்னுடைய முன்னேற்றத்தை காண்பிக்கவும் நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலை வந்துவிட்டாலும் சரி, என் பிள்ளை நீ செய்கின்ற செயலில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கி விடாதே. உன்னுடைய முயற்சியில் நிச்சயமாக வெற்றியை பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை என் பிள்ளைக்கொன்று இந்த வாழ்க்கையை தந்திருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் இந்த வராகி நானும் ஒன்று. ஏன் தெரியுமா? என்னை சில காலமாக நீ உணர்ந்து வருகின்றாய் அல்லவா? இந்த அம்மாவினுடைய வாக்கினை எல்லாம் கேட்க பெற்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் தான் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிக பெரிய வரபதாசம் என்று எண்ணி என் பிள்ளை நீ செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக செய்து கொண்டே இரு. எது கிடைக்கவில்லை என்று எண்ணி எல்லாம் வருந்தாயோ அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மையை கொடுக்கிறது என்று சந்தோஷப்பட்டு யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில் தமக்கு எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று எண்ணுபவர்கள், அதனால் நீயும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய இந்த எண்ணமானது உண்மையாக வேண்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அதற்கு இன்று முருகப்பெருமானின் அருளும் இந்த வராகி என்னுடைய அருளும் மற்ற அத்தனை தெய்வங்களின் அருளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் தெய்வம் நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக நிற்கும்.
என்பதை நீ புரிந்து கொள். நடக்கின்ற விஷயங்கள் நன்மைகளை தரும்போது யார் அதனை தடுத்து நிறுத்துவார்கள்? மனிதரால் மட்டும்தான் அது முடியும். இந்த மனிதரை எல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் நீ செய்கின்ற செயல்கள் நல்லது என்னும் போது அதை செய்கின்ற தெய்வத்தின் அன்போடும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உன்னுடைய தன்னம்பிக்கை மேலோங்கி நிற்க வேண்டும். மற்றவரின் வார்த்தைகளை கேட்பதற்கு முன்பாக உன்னுடைய மனசாட்சியை தொட்டு கேட்டுப்பார். இதை தாண்டி உனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றால் தெய்வத்திடம் உத்தரவு கேட்டுப்பார். நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவு கிடைத்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு.